விளக்கு வந்து ஆர்டர் ஆயிடுச்சுங்க. ஸோ அவங்களுக்காக விளக்கு பஞ்சகவ்ய விளக்கில் வந்து திரியெல்லாம் நெய் வேணால் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா பச்சை கற்பூரம், ஏலக்காய், மல்லிகைப்பூ சென்ட், அதாவது அத்தரில் வந்து மல்லிகைப்பூ ஃப்ளேவரும், அதுக்கப்புறம் வந்துட்டு ஜவ்வாது, இது எல்லாமே எடுத்திருக்கேன். கூடவே வந்து இது கூட தேன் மிளகோட நெய் நெய் வந்து ஐநூறு விளக்குக்கு வந்து ஒன்றரை கிலோ எடுத்திருக்கேங்க. இதை வந்துட்டு நம்ம வந்து காய்ச்சி நெய் விளக்கு தான் இப்போ ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம தேன் மிளகு வந்து நல்லா ஹீட் பண்ணணும். ஹீட் பண்ணால் நல்லா வந்து மெல்ட் ஆயிரும். நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறமா கடைசியாக வந்துட்டு நம்ம வந்து இதில் நெய் சேர்ப்போம். நெய் சேர்த்து நல்லா நெய்யும் ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது கூட வந்து வாசனை திரவியங்கள்லாம் சேர்த்து தான் வந்து நம்ம விளக்கு ரெடி பண்ணுவோம். இப்போ பாருங்கள், தேன் மிளகு வந்து மெல்ட் ஆகிடுச்சா. அதுக்கப்புறமா வந்து இப்போ வந்து நம்ம நெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு நான் வந்து நெய்யை ஆட் பண்ணிட்டேன். நெய் ஆட் பண்ணி ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து அடுப்பில் இருந்தால் போதுங்க, ரொம்பலாம் இருக்க வேணாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வந்து நெய் வந்து உருகிரும். அதுக்கப்புறமா இறக்கிட்டு நல்லா ஆற விட்டுட்டு, அதாவது